அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் அதிகமாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வார்த்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அந்த வார்த்தை தான் Feminism, அதாவது பெண்களுக்கான சம உரிமை. இஸ்லாம் Feminism பத்தி என்ன சொல்லுது? இன்ஷா அல்லாஹ் அதை இந்த வீடியோவில் விளக்கமா பார்ப்போம். முதல்ல ஃபெமினிசம்னா என்ன? இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சா இந்த வீடியோவை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு Feminism பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை தமிழிலோ அல்லது ஆங்கிலத்திலோ கமெண்ட்ல எழுதுங்க. மாஷா அல்லாஹ், நீங்க கமெண்ட்ல எழுதியிருப்பீங்கன்னு நம்புறேன். நான் இன்னும் அதை படிக்கல, ஆனா நீங்க என்ன எழுதியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நிறைய பேர் நினைக்கிற ஒரு விஷயத்தை நீங்க எழுதியிருப்பீங்க. பெரும்பாலான கமெண்ட்டுகள் பெண்களுக்கு முதலிடம், பெண்களின் சமத்துவம் அல்லது பெண்களும் ஆண்களும் சமம்னு இருக்கும். இந்த விஷயங்களை எல்லாம் நானும் Feminism பத்தி ஆழமா ஆய்வு செய்யறதுக்கு முன்னாடி அப்படித்தான் நினைச்சேன். இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோக்களை உருவாக்குறதுக்கு நாங்க நிறைய உழைப்பையும் ஆய்வுகளையும் செய்கிறோம். அதனால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் நீங்க எங்களுக்கு உதவ விரும்பினா வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில எங்க சேனலோட மெம்பர்ஷிப்ல சேரலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரியட்டும், நம் சந்ததியினரையும் சரியான பாதையில செலுத்தட்டும். நாம சிரிச்சா பல பிரச்சனைகள் தீர்ந்து போகும். நம்மளை பார்த்து பயப்படுறவங்க கூட நம்ம புன்னகையை பார்த்து நம்ம கிட்ட நெருங்கி வருவாங்க. சிரிக்கிறது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு சுன்னத். அல்லாஹ் அந்த நல்ல குணத்தை நம் அனைவருக்கும் கொடுக்கட்டும். நீங்க ரெடியா இருந்தா வீடியோவுக்குள்ள போகலாம். நீங்க நினைக்கிறது மாதிரி ஃபெமினிசம்னா பெண்களுக்கு முதலிடம்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா இந்த வார்த்தை பத்தி ஆழமா ஆய்வு பண்ணினப்போ ஃபெமினிசம்ங்கிறது பெண்கள் இந்த உலகத்துல முதலிடம் வகிக்கிறாங்க, பெண்கள் எப்பவும் சரியானவங்க தான் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டா உங்களுக்கு கோபம் வரலாம், ஆனா உண்மை இதுதான். இஸ்லாம் ஃபெமினிசத்தை நம்புது. வீடியோவை பாதியில நிறுத்திடாதீங்க, இன்னும் சுவாரஸ்யமான பகுதி வர இருக்கு. ஃபெமினிசமோட உண்மையான சரியான அர்த்தம் என்னன்னா ஆண்களும் பெண்களும் சமம்னு நம்புறவங்க. அப்படின்னா நானும் ஒரு ஃபெமினிஸ்ட் தான். நான் ஃபெமினிஸ்ட் இல்லைன்னு முன்னாடி நினைச்சேன், ஆனா இஸ்லாம் ஃபெமினிசமத்தை ஏத்துக்கிடுது. அதனால ஃபெமினிசம்ங்கிற வார்த்தையே தவறா புரிஞ்சுக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன். ஃபெமினிசம்ங்கிற வார்த்தை பெண்களுக்கு முதலிடம் கொடுக்கிற மாதிரி ஒலிக்கிறது. நீங்க சொல்றது சரிதான். அதனாலதான் சாதாரண மனிதர்களான நாமும் நீங்களும் அப்படி நினைக்கிறோம். அதனால உங்களை குறை சொல்ல மாட்டேன். பொதுவா ஃபெமினிசம்னா பெண்கள் சிறந்தவங்கன்னு நினைக்கிறது தவறு. ஃபெமினிசம்ங்கிற வார்த்தையே ஒரு தவறான வார்த்தை. நாம ஒரு குடும்பத்துல ஆணாதிக்கம் மற்றும் பெண்ணாதிக்கம் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆண்கள் சிறந்தவங்கன்னு நம்புறவங்க ஆணாதிக்கவாதிகள், பெண்கள் சிறந்தவங்கன்னு நம்புறவங்க பெண்ணாதிக்கவாதிகள். உண்மையில ஃபெமினிசம்ங்கிறது ஒரு தவறான வார்த்தை தான். ஆனா அதனோட அர்த்தத்தை நான் ஏத்துக்கிறேன். ஆக ஃபெமினிசம்ங்கிறது ஆண்களும் பெண்களும் சமம்னு நம்புற ஒரு நபருக்குன்னு பொருள்படும். மேலும் இஸ்லாம் அதை தான் நம்புதுன்னு நான் உறுதியா நம்புறேன். நாம tamil islamic stories channel சார்பா பெண்களின் உரிமைகள் பத்தி பேசுறோம். மேலும் ஃபெமினிசத்தை நம்புறோம்னு சொல்றோம். ஏன்னா ஃபெமினிசம்ங்கிறதோட உண்மையான அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியாது.
ஃபெமினிசத்தோட அர்த்தத்தை நீங்க ஏத்துக்கிட்டா நான் ஒரு ஃபெமினிஸ்ட். ஒவ்வொரு உண்மையான முஸ்லீமும் ஒரு ஃபெமினிஸ்டா இருக்கணும். ஏன்னா பெண்களை மேம்படுத்தி சம உரிமைகளை கொடுத்த ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அல்லாஹு அக்பர். இஸ்லாத்துல ஆண்களும் பெண்களும் சமம். ஆனா அவங்க ஒரே மாதிரியானவங்க இல்ல. அவங்க சமம், ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆண்களும் பெண்களும் உயிரியல் ரீதியாகவும் உடலியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் வெவ்வேறு விதமா படைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வெவ்வேறு பொறுப்புகள் இருக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டு மாணவர்கள் ஒரு தேர்வுக்கு போறாங்க. மாணவர் ஏ மற்றும் பி ரெண்டு பேரும் நூறு மதிப்பெண்களுக்கு எண்பது மதிப்பெண்கள் வாங்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் பத்து மதிப்பெண், மொத்தம் பத்து கேள்விகள். மாணவர் ஏ நூறு மதிப்பெண்களுக்கு எண்பது மதிப்பெண் வாங்குறாரு. மாணவர் பி மூன்று மதிப்பெண்களுக்கு எண்பது மதிப்பெண் வாங்குறாரு. ரெண்டு பேரும் முதல் இடத்தை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சமம். ஆனா முதல் கேள்விக்கு மாணவர் ஏ பத்து மதிப்பெண்களுக்கு ஒன்பது மதிப்பெண் வாங்குறாரு. மாணவர் பி பத்து மதிப்பெண்களுக்கு ஏழு மதிப்பெண் வாங்குறார். இங்க முதல் கேள்விக்கு மாணவர் பியை விட மாணவர் ஏ சிறந்தவர். ரெண்டாவது கேள்விக்கு மாணவர் பி பத்து மதிப்பெண்களுக்கு ஒன்பது மதிப்பெண் வாங்குறாரு. மாணவர் ஏ பத்து மதிப்பெண்களுக்கு ஏழு மதிப்பெண் வாங்குறாரு. இங்க ரெண்டாவது கேள்விக்கு மாணவர் ஏவை விட மாணவர் பி சிறந்தவர். மீதி இருக்கிற மூன்றுல இருந்து பத்து வரையிலான கேள்விகளுக்கு ரெண்டு பேரும் பத்துக்கு எட்டு மதிப்பெண் வாங்குறாங்க. மொத்தம் பார்த்தா ரெண்டு பேரும் நூறு மதிப்பெண்களுக்கு எண்பது மதிப்பெண்கள் வாங்குறாங்க. பல சமயங்கள்ல ரெண்டு பேரும் சமமா தான் இருக்காங்க. ஆனா முதல் கேள்வியில மாணவர் ஏக்கு மாணவர் பியை விட ஒரு சிறப்பு இருந்தது. ரெண்டாவது கேள்வியில மாணவர் பிக்கு மாணவர் ஏவை விட ஒரு சிறப்பு இருந்தது. உங்களுக்கு சரியா புரியலன்னு ரீவைண்ட் பண்ணி இன்னொரு வாட்டி கேளுங்க. இன்னும் ஒரு சில உதாரணங்களும் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அல்லாஹ் குர்ஆனில் சூரா அல் பகரா வசனம் இருநூற்று இருபத்தெட்டு. والمطلقة يتربصن بأنفسهن ثلاثة قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق لله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة ولله عزيز حكيم. அதாவது விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் மறுமணம் செய்து கொள்வதற்கு மூன்று மாத சுழற்சிகள் காத்திருக்க வேண்டும். அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் அவர்கள் உண்மையிலேயே நம்பினால் அல்லாஹ் அவர்களின் கருப்பையில் படைத்ததை மறைப்பது அவர்களுக்கு சட்டபூர்வமானது அல்ல. மேலும் அவர்கள் நல்லிணக்கத்தை விரும்பினால் அந்த காலத்திற்குள் அவர்களை திரும்ப அழைத்துச் செல்லும் உரிமை அவர்களின் கணவர்களுக்கு உண்டு. ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் சமமான உரிமைகள் உள்ளன. இருப்பினும் ஆண்களுக்கு அவர்களை விட ஒரு குறிப்பிட்ட பொறுப்பு உள்ளது. அல்லாஹ் எல்லாம் வல்லவன், ஞானமுள்ளவன். இந்த வசனத்தை நாம் கூர்ந்து கவனித்தால் ஆண்களும் பெண்களும் உரிமைகளில் சமம் என்பது தெளிவாகவும் நேரடியாகவும் தெரிகிறது. நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். பெற்றோரை மதிக்கிறது பத்தி ஒரு ஹதீஸ். சஹீஹ் புகாரியில ஒரு நபிமொழியில் ஹதீஸ் எண் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று. ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, இந்த உலகத்துல என்னோட அன்புக்கும் நல்ல நடத்தைக்கும் மிகவும் தகுதியானவர் யாருன்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் தாயின்னு பதில் சொன்னாங்க. அந்த மனிதன் அதுக்கப்புறம் யாருன்னு கேட்டார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உன் தாய்னு திரும்ப சொன்னாங்க. அந்த மனிதன் மறுபடியும் அதுக்கு அப்புறம் யாருன்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணாவது முறையா உன் தாய்னு சொன்னாங்க. நாலாவது முறையா அந்த மனிதன் அதுக்கு அப்புறம் யாருன்னு கேட்டப்போ அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உன் தந்தைன்னு சொன்னாங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, எழுபத்தைந்து சதவீதம் அல்லது முக்கால் பங்கு அன்புக்கும் நல்ல நடத்தைக்கும் தாய் தகுதியானவங்க. இருபத்தைந்து சதவீதம் அல்லது கால் பங்கு தான் தந்தை தகுதியானவர். சுருக்கமா சொன்னா தாய் தங்கப்பதக்கம், வெள்ளிப்பதக்கம் மற்றும் வெண்கலப் பதக்கம் மூணையும் பெறுறாங்க. தந்தை வெறும் ஆறுதல் பரிசுடன் திருப்தி அடையணும். இதுதான் இஸ்லாத்தோட போதனை. ஏன்னா தாய் ஒரு குழந்தைய ஒன்பது மாசம் வயித்துல சுமக்கிறாங்க. அதுக்கு ஒரு மலையளவு தங்கத்தை கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது. அந்த மரியாதை அவங்களுக்கு இருக்கு. மறுபக்கம் ஒரு கொள்ளையன் என் வீட்டுக்குள்ள வந்தா நான் என் மனைவி கிட்டையும் மகள் கிட்டையும் நாம சமம், போய் கொள்ளையனோட சண்டை போடுங்கன்னு சொல்ல மாட்டேன். அல்லாஹ் குரானில் கூறுகிறான், சூரா அன்-நிசா வசனம் முப்பத்து நான்கு, ஆண்களுக்கு சில சிறப்புகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆண்கள் பெண்களுக்கு ஆதரவாளர்கள். ஏன்னா அல்லாஹ் அவங்கள சிலருக்கு சில சிறப்புகளை கொடுத்திருக்கிறான்னு சொல்றான். அதனால அல்லாஹ் ஆண்களுக்கு அதிக பலத்தை கொடுத்திருக்கிறதால கொள்ளையனோட சண்டை போடுறது அவனோட கடமை, சரியா? எனவே பலத்தோட அடிப்படையில ஆண்களுக்கு ஒரு படி மேல அனுகூலம் இருக்கு. பெற்றோரை மதிக்கிறதுல தாய்மார்களுக்கு ஒரு படி மேல அனுகூலம் இருக்கு. ஒட்டுமொத்தமா நம்ம சமம். சுருக்கமா சொன்னா இஸ்லாம் ஃபெமினிசத்தை நம்புது. ஆனா மேற்குலகமும் மத்த மதங்களும் அதை நம்பல. மேற்குலகம் சமத்துவத்தை பத்தி பேசுது. ஆனா அவங்க அவங்களோட பொண்ணுங்களையும் தாய்மார்களையும் விற்கிறாங்க. ஒவ்வொரு விளம்பரத்திலையும் ஒரு பொண்ணையோ அல்லது ஒரு இளம் பொண்ணையோ பார்க்கிறோம். அவங்க ஒரு பொருளை விற்க தங்களை வெளிப்படுத்துறாங்க. மேற்குலக சமுதாயத்தோட பேர்ல அவங்க ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி கள்ளக்காதலிகள், எஜமானிகள் மற்றும் சமுதாயத்தோட வண்ணத்து பூச்சிகளா மாத்துறாங்க. இவங்க கலை மற்றும் கலாச்சாரத்தோட வண்ணமயமான திரைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற இன்பம் தேடுறவங்க மற்றும் செக்ஸ் சந்தைப்படுத்துபவர்களோட கையில் இருக்கிற வெறும் கருவிகள். அவங்க ஆண்கள் ரொம்ப நல்லவங்க, பெண்கள் சமம்னு சொல்றாங்க. ஆனா அவங்களை அணிவகுத்து நிக்க வைக்க விரும்புறாங்க. ஒவ்வொரு விளம்பரத்திலையும் ஒரு பெண் எதுக்காக தன்னை வெளிப்படுத்துறா? பெரும்பாலான விளம்பரங்கள்ல நீங்க அதை காண்பீங்க. அதனால இஸ்லாத்துல ஆண்களும் பெண்களும் சமம். ஆனா அவங்க ஒரே மாதிரியானவங்க இல்ல. மேற்குலகம் இஸ்லாத்தை குறை சொல்லும் போது அவங்க ஆண்களும் பெண்களும் சமம்னு ஒட்டுமொத்தமா சொல்றாங்க. இல்ல சமத்துவம்ங்கிறது ஒரே மாதிரியா இருக்கிறது இல்ல. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல ஆண்களும் பெண்களும் ஒன்னா ஓடுறாங்களா? அவங்க சமம்னா ஒன்னா ஓடணும் இல்லையா? குத்துச்சண்டை போட்டியில ஆண்களும் பெண்களும் ஒன்னா போட்டியிடுறாங்களா? நீங்க ஒரு ஃபெமினிஸ்ட்னா நீங்க ஒன்னா போட்டியிடணும், அவங்க சமம். ஏன்னா உடல் ரீதியா அவங்க வெவ்வேறு விதமா படைக்கப்பட்டிருக்காங்க. அதனால நம்ம படைப்பாளன் அல்லாஹ் பெண்ணை உடல் ரீதியா எப்படி வேறுபடுத்தி படைச்சிருக்கானோ அதை பொறுத்துதான். ஆனா அவங்க ஒரு தேர்வு எழுதும்போது ஒன்னாவே தேர்வு எழுதுறாங்க இல்லையா? பள்ளியில அவங்க ஒன்னாவே போறாங்க. அதனால பல சமயங்கள்ல அவங்க ஒரே மாதிரியா இருக்காங்க. சில சமயங்கள்ல பலத்தோட விஷயத்துல ஆண்களுக்கு ஒரு படி மேல அனுகூலம் இருக்கு. சில சமயங்கள்ல பெற்றோர்கிட்ட அன்பு செலுத்துற விஷயத்துல தாய்மார்களுக்கு ஒரு படி மேல அனுகூலம் இருக்கு. ஒட்டுமொத்தமா ஆண்களும் பெண்களும் சமம். ஆனா சமத்துவம்ங்கிறது ஒரே மாதிரியா இருக்கிறது இல்ல. அகராதியில கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபெமினிசம்ங்கிறதோட அர்த்தத்தை நீங்க ஏத்துக்கிட்டா இஸ்லாம் ஒரு ஃபெமினிச மார்க்கம். நானும் ஒரு ஃபெமினிஸ்ட். ஆனா இந்த வார்த்தை தவறா புரிஞ்சுக்கப்பட்டிருக்கு. அதனால நான் இந்த வார்த்தையை தவிர்ப்பேன். ஏன்னா மக்கள் ஓ பெண்களுக்கு முதலிடம்னு நினைக்கிறாங்க. இஸ்லாம் பெண்களுக்கு முதலிடம்னு சொல்லுதா? இல்ல, ஆண்களும் பெண்களும் சமம்னு நாங்க நம்புறோம். ஆனா சமத்துவம்ங்கிறது ஒரே மாதிரியா இருக்கிறது இல்ல. இந்த தலைப்பை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா தயங்காம கமெண்ட்ல கேளுங்க. மேலும் உங்க குடும்பத்தினரையும் நண்பர்களையும் நீங்க நேசிச்சா இந்த வீடியோவை அவங்களுக்கு பகிருங்க. அவங்களும் பயனடையட்டும். உங்க ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.